நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வந்து போலீசார் போதைப்பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறார்கள். நேற்று இரவு பரந்தன் பகு பகுதியில் வந்து பரந்தன் சந்தியில் அதிரடியாக களமிறங்கிய போலீசார் மோப்ப நாயின் உதவியோடு தூர பிரதேசங்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு செல்கின்ற பேருந்துகள் அனைத்துமே தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. கிளிநொச்சி பிராந்தியத்துக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சருடைய வழிகாட்டலின் கீழ் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தினுடைய போக்குவரத்து பொறுப்பதிகாரியினுடைய தலைமையிலே இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக பயணிகளுடைய உடைமைகள் முதல் அனைத்தும் மோப்ப நாயின் உதவியோடு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதிலே பெண் போலீசாரும் கடமையிலே ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. முற்றிலும் குளிரூட்டப்பட்ட யாழ்ப்பாணம் கொழும்பு பேருந்துகளை கூட போலீசார் மோப்பநாயின் உதவியோடு சோதனை செய்திருந்தார்கள். குறிப்பாக குறித்த பேருந்தினுடைய அனைத்து மறைமுக பகுதிகளிலும் தீவிர சோதனையிலே போலீசார் ஈடுபடுத்தியிருந்தார்கள். அதற்கு மோப்பநாய் உதவியிருந்தது. இவ்வாறு போலீசார் சோதனை செய்கின்ற போது ஒரு அதிர்ச்சியாக ஒரு பேருந்தினுடைய பின்பக்கத்தை போலீசார் சோதனை செய்த போது மோப்பநாய் ஆக்ரோஷமாக குலைத்ததை தொடர்ந்து முழுமையாக அந்த உரிய பயணி பயணி இனங்காணப்பட்டு அவருடைய உடைமைகள் தீவிர சோதனைக்குட்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அது ஒரு இராணுவ வீரருடைய இது கடமை நிமித்தம் அந்த இராணுவ வீரர்கள் வீரர் சென்றிருந்த கைப்பையே அது அதிலே நாய் குலைத்தது போன்று எந்த விதமாக இல்லை பொருட்களும் இருக்கவில்லை. முழுமையாக போலீசார் சோதனை செய்திருந்தார்கள். இவ்வாறு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பல பகுதிகளிலும் அதிரடியாக எதிர்காலத்திலே போலீசார் சோதனை நடவடிக்கையிலே முன்னெடுக்க இருக்கிறார்கள்.